Hi guys.
Hi guys, நாங்கள் வெங்காயம் பச்சடி பஜ்ஜி செய்ய போகிறோம். பார்த்துக்கோங்க என்னென்ன தேவையான பொருட்கள். வெங்காயம் இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க, பெரிய வெங்காயம். அதுக்கப்புறம் கேவலமாக இருக்கு கிச்சன் எல்லாம். ஸ்ட்ரீட் கோஸ்டோ ரம்யா.
ஆ ஆமாம் ஆமாம். ம் நீங்களும் இவங்களும் சாப்பிட்றதே இல்லை எதுவுமே. நான் ஒருத்தி தான் எல்லாம் சாப்பிட்டுக்கிறேன். அப்புறம் இவங்கெல்லாம் ரொம்ப நல்ல பிள்ளைங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு பிரணி, நீயே சொல்லுவி சொல்லு.
ஆனியன் போடுங்க, ஆனியன் போடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சொல்லுமா? சொல்ல மாட்டான். Arya, what is this Arya?
பச்சை மிளகாய் பாருங்க எடுத்து வச்சிருக்காங்க.
பச்சை மிளகாய் கடிச்சிட்டான். இங்க ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு வீடியோக்கு. ஹாய், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு. சீரியஸாக இது வந்து நான் யூடியூப்ல vlog-ஆ போட போறேன்.
போடாத தயவு செஞ்சு செத்துருவாங்க.
தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா வெங்காயம், க்ரீன் சில்லி, கொத்தமல்லி, பச்சை மிளகா, அதான் பச்சை மிளகா, வெங்காயம், கொத்தமல்லி, உப்பு, மிளகாய்த்தூள், கண்டிப்பாக வந்து பெருங்காயத்தூள் போட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக அப்புறம் கடல மாவு நல்லா நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். கடல மாவு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்ருக்காரு. இது வந்து என் ஹஸ்பண்ட் தான் ரெடி பண்ணுறாரு. ஃபுல்லாக போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட் லைட்டாக தண்ணி தெளித்து பண்ணோன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக வரும். ஸோ அதுக்காக லைட்டாக ஃபஸ்ட்டு தண்ணி தெளிச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலர் வந்து வெட்டி எடுத்துக்கோங்க. பிரணீதா, ஃபஸ்ட்லேருந்து வாமா. ஏ சுடுதுடா ஹரியா, சுடுதுடா. டேஸ்ட் ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சுங்க. உப்பு தேவையான ஐட்டம் கரெக்டாக போட்டால் டேஸ்ட் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.